மானத்தை கப்பலேற்றிய இந்திய வீரர்கள்! வரலாற்றிலே இல்லாத மோசமான சாதனை!கோலி இருந்தும் இப்படி! தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி கிரிக்கெட் வரலாற்றிலேயே இல்லாத மோசமான சாதனையை செய்துள்ளது. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகள் மோதிய இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் கேப்டவுன் மைதானத்தில் நடைபெற்றது. அந்த மைதானத்தில் பிட்ச் முற்றிலும் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்க அணி 55 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து பேட்டிங் செய்த இந்திய அணி ஒரு கட்டத்தில் 4 விக்கெட்டுகளை இழந்த போதும் 153 ரன்கள் எடுத்திருந்தது. களத்தில் ராகுல், விராட் கோலி இருந்ததால் ரசிகர்கள் நம்பிக்கையுடன் இருந்தனர். ஆனால் அப்போது ராகுல் ஆட்டமிழந்தார். அடுத்து இந்திய அணி வரிசையாக ரன்னே சேர்க்காமல் விக்கெட்டுகளை இழந்தது. 153 ரன்களுக்கு 4 விக்கெட் என்ற நிலையில் இருந்து 153 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. கடைசி 5 விக்கெட்டுகளாக ஜடேஜா, பும்ரா, விராட் கோலி, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் கூடுதலாக ரன்கள் எதுவும் சேர்க்காமல் ஆட்டமிழந்தனர். இதன் மூலம் ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸில் கடைசி 5 பார்ட்னர்ஷிப்புகளில் குறைந்த ரன் எடுத்த அணி என்ற மோசமான சாதனையை இந்திய அணி பெற்றுள்ளது. இதில் வேடிக்கை என்னவென்றால் குறைவான ரன் சாதனையை 0 ரன்களுடன் முதல் இடத்தை பிடித்துள்ளது. வேறு எந்த அணியாலும் இந்த மோசமான சாதனையை முறியடிக்க முடியாது. முன்னதாக 1990 இங்கிலாந்து அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி 5 பார்ட்னர்ஷிப்புகளில் 3 ரன்கள் சேர்த்திருந்தது மோசமான சாதனையாக இருந்தது. அதனை முறியடித்து யாரும் முறியடிக்க முடியாத சாதனையை பெற்றுள்ளது இந்திய அணி. இந்திய அணி 153 ரன்களுக்கு ஆட்டமிழந்த பின் தென்னாப்பிரிக்க அணி இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் ஆட வந்தது. அந்த அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் 62 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்தது. இரண்டாவது டெஸ்டின் முதல் நாள் ஆட்டத்தில் மட்டும் 23 விக்கெட்டுகள் விழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.